Hello friends, welcome to Jenny Cooks. Friends, புடலங்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிட்ற மெத்தடில் இந்த புடலங்காய் பொரியல் நான் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். வித்தியாசமான முறையில் இந்த நான் சமைச்சு உங்களுக்கு இந்த வீடியோ காட்டியிருக்கேன். நிறைய பேருக்கு புடலங்காவில் அந்த ஸ்மெல் வந்து பிடிக்காது, அதனால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் சமைக்கும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த புடலங்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த புடலங்காவை எடுத்துகிட்டு அந்த மேலே வெள்ளையாக அந்த சாம்பல் மாதிரி இருக்குது இல்லைங்க, அதை கத்தியை வச்சு நல்லா இந்த மாதிரி சுரண்டி எடுத்திங்கன்னா போயிடும். அதுக்கப்புறமா அதை நல்லா கழுவிடுங்க. இப்போ உள்ளே இருக்கிற விதையை எடுத்துடலாம். ஒரு சிலர் விதையோடவே சமைப்பாங்க, ரொம்ப நல்லதுன்னுவாங்க. உங்களுக்கு விதை வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லாட்டினா அதை எடுத்துருங்க. இப்போ இந்த காய் சீவோம்ல, அதை எடுத்துட்டு கொஞ்சம் பெருசாக ஒரு ஓட்டை இருக்கும், அதை மாட்டிக்கங்க, அந்த கிளிப் மாதிரி இருக்கிறத. இப்போ வந்து இந்த புடலங்காவை சீவிக்கலாம். ஏன்னா மொத்தமாக இருக்கும்போது அதை கடித்து சாப்பிடும்போது பிடிக்காது. இப்படி சீவி நீங்கள் பசங்களுக்கு வந்து நீங்கள் அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு சாப்பாடு கூட போட்டு கிளறி கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், 2 புடலங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா சீவி எடுத்துக்கிட்டேன். இதோட வெயிட் வந்து 1/2 கிலோ இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் சூடு பண்ணிவிட்டு 1/2 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எப்போவுமே நம்ம நார்மலாக பொரியலுக்கு போடுவோம்ல, அது மாதிரியே போட்டுக்கோங்க. போட்டுட்டு கருவேப்பிலையும் ஒரு கத்து போட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு வெங்காயம் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வதக்கணுன்னே பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா, காரம் கம்மியான மிளகாவாக போட்டுக்கோங்க. அதிகமாக இருந்தால் ஒன்று மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா இதில் ஒரு நம்ம மசாலா அரைச்சி போடுவோம், அதில் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணுவோம், அதனால் கம்மியாக காரம் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம சீவி வச்சுருக்கிற அந்த துருவி வச்சுருக்கிற புடலங்காய் இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதங்கட்டும். நீங்கள் அந்த பொடி வந்து ஃபஸ்ட்டே காய் வதக்கிறதுக்கு முன்னாடியே கூட நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். நான் இப்போ எப்படி வீடியோ எடுக்கிறேனோ அதே மாதிரி, எப்படி சமைக்கிறேனோ அதே மாதிரி நான் உங்களுக்கு வீடியோலையும் காட்டியிருக்கேன். காய் வந்து வதங்கிட்டு இருக்கட்டும். அந்த பக்கமாக நம்ம பொடிக்கு அந்த மசாலா வந்து வறுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் சூடு பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நிறம் மாறினோடனே 1 டீஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஜீரகம் வந்து 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகும் அதே மாதிரி 1/4 டீஸ்பூன் சேர்க்கணும். எள்ளு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் போடுற பொருள்லாம் ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேளுங்க, நான் அளவு வந்து கமெண்டில் கூட கொடுக்குறேன். பூண்டு வந்து ஒரு 4-5 பல் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பொடி அரைச்சி செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் ஒரு வெங்காயம் நான் இது கூட சேர்த்துருக்குறேன். சின்ன சைஸில் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்ததுன்னா பாதி மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ இதை நல்லா அப்படியே லோ ஃப்ளேம் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ கருவேப்பிலையும் கொஞ்சமாக ஒரு 2-3 ஃப்ளேவருக்காக போட்டுக்கிறேன். அப்புறம் கடைசியாக வந்து வறுத்த வேர்க்கடலை அது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற காய்க்கு இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். கடைசியாக மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, இந்த மிளகாத்தூள் காரம் கம்மியாக இருக்கும், அதனால நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். இப்போ காய் பார்த்திங்கன்னா மெதுவாக வதக்கிட்டு இருந்தேன் இல்லைங்களா, அது வந்து நல்லா வதங்கிட்டு இருக்குது, வேகட்டும். இப்போ இந்த வறுத்து வச்ச பொருளெல்லாம் நல்லா ஆற வச்சுக்கோங்க. காய் வேகிறதுக்குள்ளே நமக்கு இந்த பொருள் வறுத்த பொருள்லாம் வந்து ஆறிடும். இப்போ இதை மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சும் போடலாம். கொஞ்சம் திக்காக கொஞ்சம் சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கிறேன், ஏன்னா சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காய் பார்த்திங்கன்னா நல்லாவே நமக்கு வெந்து வந்துருச்சு. ஒரு முக்கால் பாகத்துக்கு மேலே காய் நல்லாவே வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாகவும் நீங்கள் செய்யலாம். 2 மெத்தட் இருக்குது, எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா சுருளில் வதங்கி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மேலே வந்து கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. சுவையான புடலங்காய் பொரியல் தயாராகிடுச்சு. இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். Thank you, bye.